அந்த அத்திக்காய் பாட்டை பற்றி சொன்னார், வரி வரியாக ரசித்தார். நான் என்ன ரசிக்கிறேன் தெரியுமா? இந்த பாட்டை நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல எழுதியிருக்கலாம், யாராவது ரெண்டு பேர் பாடுற மாதிரி எழுதியிருக்கலாம். ஆனால் ரெண்டு தம்பதியருக்கான முதலிரவு காட்சிக்கு எழுதுறார். அப்போ காட்சியை விளக்கும் பொழுது ப- ப- பந்துலு சார் வந்து இந்த இந்த தம்பதியர் எப்படி, இந்த தம்பதியர் வந்து ஒருத்தன் வந்து அவன் அப்பாவி, சிவாஜி சார் அப்பாவி, அந்த மனைவி வந்து ரொம்ப புத்திசாலி தேவிகா, இந்த பக்கம் வந்து இவர் ரொம்ப குறும்புக்காரி, அவன் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஒரு பாவமானவன், இந்த மாதிரி விளக்கியிருப்பாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி வார்த்தை விளையாட்டு பண்ணணும்ல, அதைத்தான் அவர் அழகாங்க பண்ண. அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவை இத்திக்காய் காயாத என்னுயிரும் நீ அல்லவோ. அதாவது நிலா கிட்ட பேசும்போது ரெண்டு வகையாக பேசுறது. என்னை போல் பெண்ணல்லவோ, நீயும் என்ன மாதிரி ஒரு பொண்ணு தானே அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்றது ஒரு அழகு. என்னுயிரும் நீ அல்லவோ அப்படின்னு ஒரு ஆண் சொல்றது, என் ராஜா இல்லை, என் கண் இல்லை, என் உயிர் இல்லை, நீ இங்கே காயலாமா, கொஞ்சம் தள்ளி போடா கண்ணா அப்படின்னு சொல்கிற அழகு இருக்கே, அது முதலிரவில் அந்த தம்பதியர் நிலாவோட பேசுறது. இரவுக்காய் உறவுக்காய் ஏங்கும் இந்த ஏழைக்காய் நீயும் காய் நிதமும் காய் நேரில் நிற்கும் இவளைக்காய் அப்படின்னு எழுதுறார். சரி, இதெல்லாம் கூட ஓகே. ஆனால் மாதுளம் காய் ஆனாலும் என் உளம் காய் ஆகுமோ, இது முதலிரவுக்கு எவ்வளவு உரித்தான ஒரு சொற்கள் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தா தெரியும். நான் சின்ன பொண்ணுன்னு நினச்சி என்னை நீ சின்ன பொண்ணாக ட்ரீட் பண்ணிடாத, நான் பருவம் அடைந்து தாம்பத்தியத்துக்கு தயாராய் நிற்கும் உன்னுடைய அழகான காதலி மனைவி. மாதுளம் காய் ஆனாலும் என் உளம் காய் ஆகாது. ஆக நம்ம ரெண்டு பேரும் நம்மளுடைய இனிய வாழ்க்கையை தொடங்குவோம் அப்படின்னு சொல்கிறார். அந்த காட்சியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலாஜி சாருக்கு அப்படியே கண்ணை மூடி சொல்லி விளையாட்டு காட்டி ஒரு பச்சை மிளகாயை வாய்க்குள்ளே வச்சு கடிப்பான். கடித்த உடனே அந்த கடித்த உணர்ச்சியை வந்து பந்துலு சார் வந்து அந்த டியூன்லேருந்து எடுத்திருப்பார். ஆஹா ஓஹோ ஆஹா ஓஹோ அப்படின்னு வரும். அடுத்த வாட்டி அவர் பாடும்போது அவர் அழுதுகிட்டே பாடுவார், அதுக்கு ஒரு ஹார்மனி. இந்த மாதிரி அவங்க கவிதையும் இசையும் சேர்ந்து பின்னி விலகிட்டே போவாங்க. உள்ளமெல்லாம் மிளகாயோ ஒவ்வொரு பேச்சு உரைக்காயோன்ற அந்த வாக்கியத்துக்கு முன்னாடி பந்துலு சார் இந்த மாதிரி அழகாக ஒரு காட்சியை பிக்சரைஸ் பண்ணியிருப்பார். ரெண்டு தம்பதியரும் கடைசியில் சேர்ந்து வந்து பாடும்போது என்னை போல் பெண்ணளவோ என் உயிரும் நீ அல்லவோ எல்லாம் கலந்து ஆஹாஹா அப்படின்னு முடியுது இல்லையா? அந்த முதலிரவு காட்சிக்கு அத்திக்காயை அவர் யோசிச்சது தான் அந்த அந்த தனிப்பாடல்லேருந்து எடுத்த சிறப்பு. அந்த முதலிரவு காட்சியில் வச்சதுனால அந்த தனிப்பாடலுக்கே ஒரு சிறப்பு, ஒரு தனிச்சிறப்பு சேர்த்தார் கவியரசர். அந்த பாட்டை பாடாமல் எந்த கவியரசர் நிகழ்ச்சியும் நிறைவு பெறாது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த பாட்டை பாடுறதுக்கு முன்னாடி இவ்வளோ அழகாக பாடிக்கிட்டு இருக்கிற கௌஷிக் ஸ்ரீதரன், ரிஷிப்ரியா, பலரும் நினைப்பாங்க இந்த கவியரசர் பாடல்கள்லாம் டிஎம்எஸ் ஐயா பாடினது, பிபிஎஸ் ஐயா பாடினது, அறுபது எழுபது வயசில் நிறைய அந்த காலத்தில் பாடினவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் கூட்டாந்து. அதில் என்ன இருக்குல்ல, இந்த குழந்தைகளுக்கு அந்த காலகட்டத்தில் பிறக்காத இந்த குழந்தைகளுக்கு கவியரசரின் கவிதையும் கவிச்சுவையும் உணர வைக்கிறது தானே நம்ம நம்மளுடைய கடமை. அதைத்தான் செய்கிறோம். அதனால தான் என்னுடைய நிகழ்ச்சிகளில் சின்ன குழந்தைகள் பழைய பாடல்களை பாட வச்சு நான் அழகு பார்க்கறது. அதைத்தான் இந்த ரெண்டு குழந்தைகளும் பாடிட்டு இருக்காங்க. கேட்கலாம் அத்திக்காய். ரெடி.
அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ, நீ என்னை போல் பெண்ணல்லவோ.
அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ, என்னுயிரும் நீ அல்லவோ. அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே.
ஓ கன்னிக்காய் ஆசைக்காய் காதல் கொண்ட பாவைக்காய், அங்கே காய் அவரைக்காய் மங்கை எந்தன் கோவைக்காய். கன்னிக்காய் ஆசைக்காய் காதல் கொண்ட பாவைக்காய், அங்கே காய் அவரைக்காய் மங்கை எந்தன் கோவைக்காய்.
மாதுளங்காயானாலும் என்னுள்ளங்காயாகுமா, என்னை நீ காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ.
இத்திக்காய் காயாதே என்னை போல் பெண்ணல்லவோ. ஓ
இரவுக்காய் உறவுக்காய் ஏங்கும் இந்த ஏழைக்காய், நீயும் காய் நிதமும் காய் நேரில் நிற்கும் இவளை காய். இரவுக்காய் உறவுக்காய் ஏங்கும் இந்த ஏழைக்காய், நீயும் காய் நிதமும் காய் நேரில் நிற்கும் இவளை காய்.
உறவங்காய் ஆனாலும் பருவங்காய் ஆகுமோ, என்னை நீ காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ.
அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே நீ அல்லவோ.
அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னுயிரும் ஏலக்காய் வாசனை போல் எங்கள் உள்ளம் வாழைக்காய், ஜாதிக்காய் பெட்டகம் போல் தனிமையின் கனியக்காய். ஏலக்காய் வாசனை போல் எங்கள் உள்ளம் வாழைக்காய், ஜாதிக்காய் பெட்டகம் போல் தனிமை இன்பம் கனியக்காய்.
சொன்னதெல்லாம் விளங்காயோ தூது வழங்காய் வெண்ணிலா, என்னை நீ காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ. அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ. ஆஹா உள்ளமெல்லாம் மிளகாயோ ஒரு பேர் சுரைக்காயோ, வெள்ளரிக்காய் கிடந்தது போல் வெண்ணிலவே சிரித்தாயோ. உள்ளமெல்லாம் மிளகாயோ ஒரு பேர் சுரைக்காயோ, வெள்ளரிக்காய் கிடந்தது போல் வெண்ணிலவே சிரித்தாயோ.
கோமேனி காயாதே கொற்றவரை காய் வெண்ணிலா,
இருவரையும் காயாதே தனிமையிலே காய் வெண்ணிலா. அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என் உயிரும் நீ அல்லவோ. ஆ ஓ ம்.
எப்படி நமக்கு காட்சி முத கொண்ட ஞாபகம் இருக்குல்ல, இந்த பாட்டு முடியும் போது கீழே எம்ஆர் ராதா சார் அடிப்பா, ஏ என்ன பாட்டு ராத்திரி நேரத்தில் வெள்ளம் உள்ள போய் படுக்க போங்க அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு நம்ம காட்சி கூட மறக்காம ஞாபகம் இருக்கும். இந்த பாட்டில் ஒரு வரி வருது, ஜாதிக்காய் பெட்டகம்னு. நான்லாம் பார்த்ததே கிடையாது, எத்தனை பேர் பார்த்துருப்பீங்களோ தெரியல. ஜாதிக்காய் பெட்டகம் எங்கள் அம்மாலாம் சொல்லுவாங்க, ரொம்ப வாசனையாக இருக்குமா ஜாதிக்காய் பெட்டகம். யார் வீட்லேயாவது இருக்காங்க ஜாதிக்காய் பெட்டகம்? யாராவது பார்த்துருக்கீங்களா? யாருமே பார்த்ததில்ல. கவியரசராவது கொடுத்துட்டு போயிருக்கலாம் கையில், அவரும் கொடுக்காமே போயிட்டார். ஜாதிக்காய் பெட்டகம்ன்றார், அது அப்படி ஒரு வாசனையான ஒரு பெட்டகம்.